Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ராகியை வச்சு ரெண்டு விதமான ரெசிபிஸ் தான் பார்க்க போகிறோம். ஒன்று வந்து ஒரு ஸ்வீட் பண்ண போகிறேன், அதுக்கப்புறம் ஒரு காரம். ரெண்டுமே ராகியை வச்சு செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு ஸ்வீட் வந்து பார்த்திங்கன்னா ராகியில் அல்வா பண்ண போகிறேன். அதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு ராகி எடுத்திருக்கேன். முழு ராகியாக நான் வந்து எடுத்திருக்கேன். அளவு வந்து பார்த்திங்கன்னா நூற்றம்பது கிராம் வரைக்கும் நான் வந்து எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு ராகி எடுத்து நான் வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். இதை வந்து ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி விட்டு ஊற வச்சிட போகிறோம். ராகி வந்து நமக்கு பொடிஸ் பொடிசாக இருக்கிறதுனால நான் வந்து தண்ணி விட்டுட்டு நல்லா நான் இந்த மாதிரி களைஞ்சிட்டு இப்போ நான் வந்து பக்கத்துலேயே வடிகட்டியும் வச்சுருக்கேன். நம்ம அப்படியே டைரெக்டாக நம்ம வந்து கொட்டோம்னா ராகியெல்லாம் வேஸ்ட் ஆகிடும். அதனால் வடிகட்டியில் இப்படி நம்ம வடிச்சிட்டோம்னா இந்த மாதிரி நான் ரெண்டு தடவையாக நான் வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு தடவை வாஷ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து தண்ணி விட்டு ஊற வச்சிருவோம். நல்லா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு தடவை நான் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி விட்டு நான் வந்து நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு நாலு மணி நேரம் நம்ம வந்து ஊற வச்சிருவோம். அப்போ தான் நமக்கு ஊறி வரும். இதுக்கு நாலு மணி நேரம் கழித்து நம்ம இதை வந்து அரைச்சிட்டு அதுலேருந்து பால் எடுத்து செய்ய போகிறோங்கிறனால ஒரு நாலு மணி நேரம் நல்லா ரெஸ்ட் கொடுத்துருவோம். இப்போ நான் இதை வந்து ஒரு பிளேட் மூடி வச்சிடுறேன். ஒரு நாலு மணி நேரம் கழித்து பார்க்கலாம். இப்போ நமக்கு ஊற வச்சு நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிடுவோம். பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா ஊறி வந்துருச்சு. நாலு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ இதில் உள்ள தண்ணி எல்லாத்தையும் நம்ம வடிய வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த ராகி எல்லாத்தையும் தண்ணியை நல்லா வடிய வைக்கிறதுக்காக நல்ல ஒரு பெரிய ஃபில்டரில் நான் வந்து வடிய வச்சு வச்சிருக்கேன். தண்ணி எல்லாம் நமக்கு வடிஞ்சு வரணும். பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு. ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே வச்சிடலாம். நமக்கு தண்ணி நல்லா வடியட்டும். இப்போ நான் வந்து நல்ல பெரிய மிக்சி ஜார் எடுத்துட்டு அதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற ராகியை சேர்த்துடலாம். இப்போ நான் வந்து ராகி எல்லாத்தையுமே இந்த ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக நம்ம அரைச்சிக்குவோம். அப்போ தான் நல்ல பால் கிடைக்கும் நமக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லா நைஸாக இந்த அளவுக்கு நான் அரைச்சிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம நல்லா வடிய வச்சு இதில் உள்ள பாலை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு அகலமான ஃபில்டர் எடுத்துட்டு அதில் நான் வந்து இதை வடித்து எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு அதில் உள்ள பாலெல்லாம் நல்லா இறங்கி வரும்.
நல்லா தண்ணி அந்த பால் இறங்கினதுக்கு அப்புறம் நம்ம கையால் புழிஞ்சு எடுத்தோம்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நல்லா பால் வந்து நல்லா இறங்கிருச்சு. சக்கையை நல்லா இந்த மாதிரி புழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து மிக்சி ஜாரில் இந்த மாதிரி போட்டுருவோம். இந்த மாதிரி செய்யும் போது நமக்கு எல்லா பாலுமே நமக்கு திக்கான பாலாக நமக்கு கிடச்சிரும். நான் வந்து ரெண்டு பாலாக நான் வந்து எடுத்துக்க போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு பால் எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த சக்கை எல்லாத்தையும் நம்ம நல்லா புழிஞ்சு போட்டுட்டு ஒரு ஹாஃப் கிளாஸ் வரைக்கும் தண்ணி விட்டுட்டு நான் மறுபடியும் ரெண்டாவது பாலும் நான் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லா சக்கையுமே எல்லா பாலுமே எடுத்துட்டு மிச்ச இதையும் நல்லா புழிஞ்சிட்டு இந்த மாதிரி நான் மிக்சி ஜாரில் போட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நான் வந்து எல்லா சக்கையுமே நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு நம்ம ரெண்டாவது பாலும் நம்ம எடுத்துருவோம். ஹாஃப் கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா நைஸாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நான் வந்து ரெண்டாவது பாலும் நான் எடுத்தாச்சு. ஹாஃப் கிளாஸ் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா நைஸாக நான் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்திருக்கேன். இதையும் நம்ம வந்து பால் எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு பால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நமக்கு திக்காக இருக்குது. ரெண்டாவது பாலும் நம்ம வந்து இதே பாத்திரத்தில் தான் நம்ம வந்து தனித்தனியாக எடுக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரே இதில் நம்ம வந்து எடுத்துருவோம். இப்போ அடுத்ததும் நான் வந்து ஃபில்டரில் விட்டுட்டு இதையும் நம்ம வந்து நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். அடுத்ததும் பார்த்தீங்கன்னா நான் வந்து பால் எடுத்துட்டு மீதி இருக்கிற சக்கையை நல்லா புழிஞ்சிட்டு நமக்கு எக்ஸஸாக அப்போ தான் நமக்கு பால் வந்து கிடைக்கும். நான் ஒரு பிளேட்டில் இது எல்லாத்தையுமே நான் வந்து எடுத்தும் வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சக்கை எல்லாத்தையுமே புழிஞ்சு நான் இந்த மாதிரி பிளேட்டில் எடுத்து மொத்த பால் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அளவுக்கு நமக்கு இந்த பால் வந்து கிடச்சிருக்கு. இதை வந்து நம்ம மறுபடியும் வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து டீ ஃபில்டர் எடுத்திருக்கேன். ஏன்னா நமக்கு டபுள் ஃபில்டர் இருக்கும். அந்த மாதிரி ஃபில்டர் எடுத்துட்டு நம்ம இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி நம்ம எடுத்துக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாவது தடவை ஃபில்டர் பண்ணும்போது எவ்வளோ சக்கை இருக்குது பாருங்கள். ஒரு ஒரு தடவை நான் வந்து ஃபில்டர் பண்ணிவிட்டு நான் அதை வந்து தனியாக எடுத்து வேற வச்சுருக்கேன். அதை தவிர நமக்கு இவ்வளோ சக்கை இருக்குது. அதனால் கண்டிப்பாக ரெண்டு தடவை நீங்கள் வந்து இதை மாதிரி ஃபில்டர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து நல்ல திக்காக அதே நேரத்தில் நல்ல பியூராக நமக்கு வந்து கிடைக்கும். எவ்வளோ நம்மளால் ஃபில்டர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நான் ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த அளவுக்கு நமக்கு நமக்கு பால் வந்து கிடச்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு திக்காக இருக்குது பாருங்கள். நம்ம வந்து ரெண்டு பால் எடுத்தனால நமக்கு வந்து இந்த அளவுக்கு திக்காக கிடச்சிருக்கு. இதே இது மூணு பால் எடுத்தால் நமக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். அப்புறம் நமக்கு அல்வாவுடைய ரிச்சான டேஸ்ட் வந்து கம்மியாயிடும். அதனால தான் நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் தண்ணி கம்மியாக போ விட்டுட்டு நான் வந்து இந்த மாதிரி பால் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு பால் எடுக்கும் போது ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்தேன். ரெண்டாவது பால் எடுக்கும் போது நமக்கு கொஞ்சம் தண்ணியாக வரும் அப்படிங்கிறனால ஹாஃப் டம்ளர் அளவுக்கு தான் நான் வந்து தண்ணி விட்டு நான் இந்த மாதிரி பால் எடுத்திருக்கேன்.
இப்போ இதை வந்து தனியாக வச்சுருவோம். இப்போ நான் வந்து சாஸ் பேன் எடுத்திருக்கேன். நம்ம எந்த கப்பால் நம்ம ராகி அளவு எடுத்தோமோ அதே கப்பால் நான் வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். ஒன்னே கால் கப் அளவுக்கு, ஒன்னே கால்லேருந்து ஒன்றரை வரைக்கும் நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம இதை சேர்த்துக்கணும் ஸ்வீட் வந்து. அப்போ தான் நமக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு கப் சேர்க்குறேன். இன்னும் ஒரு கால் கப்பும் நான் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே ஒரு கப்பு சேர்த்தாச்சு. இப்போ நான் ஒரு கால் கப் வரைக்கும் வெல்லம் சேர்த்துக்கிறேன். உங்கள் ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. போட்டோன்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். ஒன்றரை கப்பு போட்டோன்னா ஸ்வீட் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், அவ்வளோதான். இப்போ எந்த கப்பால் நம்ம அளவு எடுத்தோமோ அதால் ஹாஃப் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குவோம். இப்போ இதை வந்து நம்ம கேஸில் வச்சிடலாம். இப்போ வெல்லம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கொதிச்சுட்டு கரைஞ்சிட்டு இருக்கு. பாகுபதம் எதுவும் கிடையாது. நமக்கு வெல்லம் நல்லா கரைஞ்சி வரணும் இந்த தண்ணியில். கரைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ஃபில்டர் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இது கரையிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இதோட நான் வந்து வடிகட்டி நான் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ நான் இந்த வெல்லத்தையும் நான் வந்து வடிகட்டு ஒரு ஃபில்ட்ரு எடுத்துட்டு அதுலேயே நான் வந்து வடிகட்டி எடுத்துக்கிறேன். இப்போ நான் வந்து வெள்ளை கரைசலையும் தனியாக நான் வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. அதே மாதிரி பாலும் நம்ம ரெண்டு பாலும் சேர்த்து ஒரே இதில் ஃபில்ட்ரு பண்ணி நம்ம எடுத்தாச்சு. இப்போ நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அடிகனமான கடாய் வச்சுட்டு அதில் நம்ம வந்து நெய் சேர்த்துக்குவோம். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இப்போ நமக்கு இந்த நெய் உருகிட்டு இருக்கிற சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற ராகி பாலையும் சேர்த்துக்குவோம். நம்ம எடுத்து வச்சிருக்கிற வெள்ளை கரைசலையும் இதில் சேர்த்துருவோம். விட்டதுக்கு அப்புறமா கைவிடாம நம்ம வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வெள்ளை கரைசலும் சரி ராகியோடைய பாலும் சரி நமக்கு சீக்கிரமா கெட்டிப்பட்டு வரும். அதனால கேஸை ஃபுல்லாக கம்மி பண்ணி வச்சுட்டு நம்ம கைவிடாம இந்த மாதிரி நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும். நமக்கு ஆக ஆக ஹீட் ஆக ஆக நமக்கு வந்து இந்த மாதிரி கட்டிப்பட்டுட்டே தான் இருக்கும். நமக்கு அதெல்லாம் பார்க்காம நம்ம கிளறி விட்டுட்டே இருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் இந்த கெட்டிப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த சமயத்துல நான் கொஞ்சமா நெய் விட்டுக்கிறேன். ஒரு நாலு ஸ்பூன் மொத்தமாவே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு தான் நெய் தேவைப்படும். நம்ம இப்படி கிளறி விட்டுட்டு இருக்கும் போதே நம்ம அப்பப்போ நம்ம வந்து நெய் விட்டுட்டே இருந்தோம்னா நமக்கு அடியில ஒட்டாம நல்லா நமக்கு திரண்டு வரும். அதுக்காக தான் இந்த மாதிரி இதுல நெய் விடுறோம். இந்த சமயத்துல ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு எடுத்திருக்கேன். இது போடும்போது நமக்கு டேஸ்ட்டை நல்லா எடுத்து காட்டும். அதுக்காக தான் உப்பு சேர்க்கறது. எந்த ஸ்வீட் பண்ணாலும் கண்டிப்பாக நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். அதோடைய ஸ்வீட் வந்து நமக்கு எடுத்து காட்டும். இந்த உப்பை போட்டுட்டு நல்லா நம்ம வந்து கைவிடாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
கட்டிகள் வந்து நமக்கு நான் கரைஞ்சி ஈஸியாக வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ஹேண்ட் விஸ்க் கூட நான் யூஸ் பண்ணிக்கிறேன். அதை வச்சு நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு கட்டியெல்லாம் நமக்கு போய் நமக்கு வந்துடும். இப்போ இந்த சமயத்தில் நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அல்வா பதத்துக்கு வந்துட்டுருக்கு. இந்த சமயத்தில் வாசனைக்காக மூணு ஏலக்காய் எடுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துருவோம். நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். இந்த மாதிரி லாஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இருக்கும் போதே கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். மொத்தமாக நாலு ஸ்பூன் அளவுக்கு தான் நான் வந்து நெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நெய் என்ன வேணும் அப்படின்னா நீங்கள் கூடுதலாகவும் சேர்த்துக்கலாம், உங்களுடைய ஆப்ஷனல் தான். அவ்வளோதான். இதை நல்லா உருக விட்டுட்டு நெய் உருக உருக இந்த அல்வாவையும் நல்லா நம்ம வந்து கிளறி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல கெட்டியான ஒரு பதம் வந்துருச்சு. இதோட நான் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு கிளாஸ் பவுல் ஸ்கொயர் ஷேப்பில் எடுத்துட்டு அதில் நான் வந்து நெய் தடவி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் வந்து நம்ம செஞ்சிருக்கிற அல்வாவை நம்ம இதில் போட்டுடுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து போட்டுட்டு நான் நெய் ஸ்பூனே எடுத்துட்டு நான் நல்லா இந்த மாதிரி ஒன்று போல் லெவல் பண்ணி விட்டுடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கரெக்டாக லெவல் பண்ணி வச்சாச்சு. இது நல்லா ஆறணும். நமக்கு ஆறுனதுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா ஆறி வந்துருச்சு. நான் கேஷ்யூ நட்டை மட்டும் நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு மேலே நான் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். நம்ம மிக்சட் நட்ஸ் கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் கேஷ்யூ இப்போ இதை வந்து ஒரு பிளேட் வச்சுட்டு அப்படியே நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இந்த மாதிரி வந்துடும். இதுக்கப்புறமா நான் இன்னொரு பிளேட் வச்சு அப்படியே நான் மாற்றிடுறேன். நம்மளுடைய ராகி அல்வா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம பீசஸாக போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நைஃபே அப்படியே ஈஸியாக உள்ளே போகுது, அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் பீசஸ் போட்டிங்கன்னா நமக்கு நல்ல ஒரு ஷேப்புக்கு வரும். சூட்டோடு கட் பண்ணிடாதீங்க. ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. கட் பண்ணாலே அப்படியே வழுக்கிட்டு போகுது, அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க முடிய எல்லாருமே இதை வந்து சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நம்ம பால் எடுத்து பண்ணியிருக்கனால யார் வேணால் சாப்பிட்லாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆரோக்கியமான ராகி அல்வா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ராகி வடை பண்ண போகிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். நான் இன்னைக்கு வந்து ராகியில் வடை பண்ண போகிறேன். அதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். இதை வந்து நான் ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு மாவு வேணுமோ நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இதுக்கு அடுத்ததாக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். நல்லா கிறிஸ்பாக வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் சேர்த்துக்கிறேன். இதுக்கு அடுத்ததாக ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம சேர்க்க வேண்டிய ஐட்டம் என்னென்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ரெண்டு வெங்காயம் எடுத்துட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நாலஞ்சு பூண்டு எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஒரே ஒரு காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்து கட் பண்ணியிருக்கேன். அப்புறமா கால் இன்ச் சைஸில் இஞ்சி எடுத்து தோல் சீவிட்டு அதையும் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் கட் பண்ணியும் வச்சுக்கலாம், துருவி வச்சுக்கணுன்னா அப்படியும் பண்ணலாம். இல்லை அரைச்சி நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாகவும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நாலே நாலு கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே நம்ம வந்து இந்த மாவோட சேர்த்துக்க போகிறோம். இது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இந்த ராகி வடைக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துருவோம். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் வந்து கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு மணி நேரம் நான் வந்து ஊற வச்சிருக்கேன். வெந்நீரில் ஊற வச்சனால எனக்கு இந்த அளவுக்கு பெருசு பெருசாக வந்திருக்கு. நீங்கள் இதே இது தண்ணியில் ஊற வைக்கிறதா இருந்தால் கண்டிப்பாக ரெண்டு மணி நேரம் நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு இந்த அளவுக்கு நல்லா ஊறி வரும். இதையும் நம்ம வடையில் போட்டு நம்ம தட்டும் போது அது பொரிஞ்சு நல்லா கிறிஸ்பாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால மிஸ் பண்ணாமல் இந்த கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு நாலு ஸ்பூன் வரைக்கும் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து கம்மியாக வேணும்னா நீங்கள் ரெண்டு ஸ்பூன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கடலைப்பருப்பில் உள்ள தண்ணி எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு நம்ம வந்து மாவில் இதை சேர்த்துருவோம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற கடலைப்பருப்பு எல்லாத்தையும் நான் இதில் சேர்த்துடுறேன்.
இது கூட வாசனைக்காக கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ நம்ம வந்து கடலைப்பருப்பில் உள்ள தண்ணியை ஃபஸ்ட்டு நம்ம இதில் வந்து மாவோட சேர்த்து நல்லா நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்குவோம். இதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து தண்ணி சேர்த்துட்டு வடை மாவு பதத்துக்கு நான் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டே நிறைய தண்ணி விட்டுறக்கூடாது, ஏன்னா ராகி மாவு வந்து தண்ணி ரொம்ப எடுக்காது, கொஞ்சம் விட்டாலே போதும். அதனால் பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நான் பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு வந்து இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சிக்கணும். இது கூட நான் வந்து எண்ணெயும் சேர்த்துக்கிறேன். எந்த எண்ணெய் வேணும்னாலும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்னைக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். வாசனை இல்லாத சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதில் நான் சின்ன சின்ன உருண்டையாக எடுத்துட்டு வடையாக தட்டி நான் போட்டுக்கிறேன். இப்போ நான் கடாயில் எண்ணெய் வச்சிருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம ஒவ்வொரு வடையாக நம்ம வந்து சேர்த்துக்குவோம். கொஞ்சம் கேப் விட்டு நான் வந்து போட்டுக்கிறேன். எந்த அளவுக்கு மெல்லிசா தட்டுறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்டாக இருக்கும். ஏன்னா நம்ம கடலை பருப்பும் போட்டுக்கிறதுனால மெல்லிசா போட்டோம்னா ரெண்டு பக்கமும் நல்ல செவப்பாக நல்ல முருகலாக வரும். இப்போ நமக்கு ஒரு பக்கம் நல்லா வெந்துடுச்சு. நான் அதை அப்படியே திருப்பி போட்டுடுறேன். மறுபக்கமும் நல்லா வெந்து நமக்கு பபிள்ஸ் எல்லாம் அடங்கி வரணும். இப்போ நமக்கு நல்லா ரெண்டு பக்கமும் செவந்து வந்துடுச்சு. இதோட நான் வந்து இந்த ராகி வடையை எடுத்துடுறேன். எடுத்து நான் ஒரு தட்டில் மாற்றிக்கிறேன். அடுத்ததையும் நம்ம சேர்த்துருவோம். இப்போ ஒரு பக்கம் நல்லா செவந்துருச்சு. அப்படியே நான் திருப்பி போட்டுடுறேன். இது வந்து ரொம்ப நேரம் நம்ம வந்து பொரிக்கக்கூடாது, சீக்கிரமாக நமக்கு வெந்து வந்துடும். இப்போ நான் வந்து வடை ரெடி ஆகி எண்ணெயை வடிய வச்சுட்டு இருக்கேன். இதையும் நம்ம வந்து பிளேட்டில் மாற்றிடுவோம். நம்மளுடைய ராகி வடையும் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு ரெசிபீஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கம கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.